கோவைக்காய் வெளிநாட்டில் வளராது. அதனால் வெள்ளரிக்காயை புகழ்கிறார்கள். கொத்தவரங்காய் வெளிநாட்டில் வளராது. அதனால் பீன்ஸை புகழ்கிறார்கள். முருங்கைக்காய் வெளிநாட்டில் வளராது. அதனால் புரோக்கோலியை புகழ்கிறார்கள். தேங்காய் வெளிநாட்டில் வளராது. அதனால் பீட்ரூட்டை புகழ்கிறார்கள். அரசாணிக்காய் வெளிநாட்டில் வளராது. அதனால் உருளைக்கிழங்கை புகழ்கிறார்கள். பூசணிக்காய் வெளிநாட்டில் வளராது. அதனால் முள்ளங்கியை புகழ்கிறார்கள். வாழைப்பூ அதிகம் வெளிநாட்டில் வளராது. அதனால் முட்டைக்கோசை புகழ்கிறார்கள். நிலக்கடலை வெளிநாட்டில் வளராது. அதனால் பாதாம் பருப்பை புகழ்கிறார்கள். மிளகு வெளிநாட்டில் வளராது. அதனால் பச்சை மிளகாயை புகழ்கிறார்கள். கடுகு அதிகம் வெளிநாட்டில் வளராது. ஆலிவ் ஆயிலை புகழ்கிறார்கள். வெளிநாட்டு மோகம் நம் நாட்டை அழித்துக் கொண்டே வருகிறது. தடுப்பார் யார்? பாரத பூமி புண்ணிய பூமி. பாரதத்தில் வாழாதவர்கள் அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள். பாரதத்தில் இருந்தும் வாழத் தெரியாதவர்கள் துர்பாக்கியசாலிகள். அரசும் மீடியாவும் பிரபலங்களும் மரம் நிழல் தரும், காற்று தரும், மழை தரும்னு சொல்லுவாங்க. ஆனா கனி தரும்னு மட்டும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்? இப்ப சாலையோரம் வைத்திருக்கும் மரம், அரசுப் பள்ளி, மருத்துவமனை, அலுவலகங்கள் இங்கெல்லாம் இருக்கும் மரங்களை கவனியுங்கள். அங்கு கனி தரும் மரங்கள் எதுவுமே இருக்காது. ஏன்? எங்கெல்லாம் புளிய மரம் நிறைய உள்ள சாலைகள் உள்ளதோ அந்தச் சாலைகளையெல்லாம் விரிவுபடுத்துகின்றேன் என்று அரசு அந்த புளிய மரங்களை வெட்டிவிடும். விரிவாக்கத்திற்குப் பின் வெற்று மரங்களையே நடும். அரசும் தொண்டு நிறுவனங்களும் வெற்று மரங்களை மட்டுமே நடும். பொது முடக்கத்தில் பல ஆயிரம் பேர் பல மைல் தொலைவு சாலையில் பசியோடு நடந்து சென்றனர். அப்பொழுதும் கூட அந்த மக்கள் காய்கனி மரங்கள் இருந்தால் பசிக்கு உணவாகுமே என்று சிந்திக்கவில்லை. எனக்குத் தெரிந்து ஏன் கனி தராத மரங்களை மட்டுமே நடுகின்றனர் என எவரும் சிந்திக்கவில்லை. நாமெல்லாம் குரங்கிலிருந்து பிறந்தோம் என்றால் நமது முதன்மையான உணவே பழம்தானே. ஆனால் நாமே சிந்திக்கவில்லையே. மா, பலா, நாவல், அத்தி, கொய்யா என்று எத்தனை மரங்கள் உள்ளன.